அனைவருக்கும் வணக்கம். அதாவது மனைவியால் சிறைக்கு செல்லும் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமது பாரம்பரிய ஜோதிட விதிகள் மூலம் இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்ப்போம். சரி, இப்போ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20/8/1980 காலை 7:30 மணிக்கு மதுரையில் பிறந்திருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம லக்னம், லக்னத்திலே சூரியன் குரு, 2ல சனி, 3ல செவ்வாய் மாந்தி, 4ல சந்திரன், 6ல கேது, 11ல சுக்கிரன், 12ல புதன் ராகு. இதுதான் அவருடைய ஜாதகம். அதாவது ஒரு ஜாதகத்துல அவங்களோட திருமண வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த ஜாதகத்துல 2, 7, 8, 12, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா களத்திர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், இவங்களை நல்லா தெளிவாக ஆய்வு பண்ணாலே அவங்க திருமண வாழ்க்கையில எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சரி, இப்ப இவர் ஜாதகத்துல இரண்டாம் இடத்தை நம்ம பார்ப்போம். அதாவது சிம்ம லக்னத்துக்கு பகை கிரகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6க்கும் 7க்கும் உடைய சனி பகவான் 2லே உட்காந்து அந்த வீட்டை கெடுக்கிறார். சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் அதிபதியான புதன் லக்னத்துக்கு 12ல மறைஞ்சு ராகுவோட 5 டிகிரி நெருங்கிறார். அப்ப இரண்டாம் அதிபதியும் பலம் இழந்தார். அப்ப இரண்டாம் இடம் மிக கடுமையா பாதிச்சிருக்கு. அப்ப குடும்பஸ்தானங்கிறது இவர் சிறப்பு ஆகாது. அப்ப குடும்பத்துல வந்து இவருக்கு நிம்மதிங்கிறதே இருக்க வாய்ப்பு இல்லை. சரி, அதுக்கடுத்து ஏழாம் இடம். அதாவது ஏழாம் இட அதிபதியான சனி 6க்கும் 7க்குரியவர். அதாவது 7க்கு 8லையும் 6க்கு 9லையும் உட்கார்றார். அதாவது ஒரு கிரகம் தான் வீட்டுக்கு 6, 8ல இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டு பலனை கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தா தான் வீட்டுக்கு கேந்திர திரிகோணத்தில் இருக்கும்போது அந்த வீட்டு பலனை தெளிவாக எடுத்து செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான் பாருங்க, 7க்கு 8லையும் 6க்கு 9லையும் உட்காந்துருக்காரு. அப்ப அந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா ஆறாம் வீட்டு பலன் தான் தெளிவாக எடுத்து செய்வார். அப்போ ஆறாம் இடம் வம்பு, வழக்கு, நோய், எதிரி, கடன் இதுதான் மெயினாக கொடுப்பார். சரிங்களா? சரி, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. அதாவது இந்த குரு லக்னத்துக்கு 8க்கும் 5க்குடைய குரு லக்னத்துக்கு திக்பலம் அடைஞ்சு ஏழாம் இடத்தை பார்க்கறது ஓரளவு சிறப்பு தான். சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம். எட்டாம் இடம் அதிபதியான குரு தான் வீட்டுக்கு 6ல மறையிறாரு. அதே மாதிரி சனி ஏழாம் பருவியா எட்டாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்ப எட்டாம் இடமும் அவ்வளோ சிறப்பு இல்லை. சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 12ஆம் இடம். 12ஆம் இடத்துல வந்து ராகு உட்காந்து அதே மாதிரி அந்த 12ஆம் இட அதிபதியான சந்திரன் 4 நீசமாகி சனியோட பார்வையை வாங்குறாரு. அப்ப 12ஆம் இடமும் மிக கடுமையாக பாதிச்சிருக்கு. சரி, அந்த 12ஆம் இடம் பாதிச்சாலே அவங்களுக்கு இல்லற வாழ்க்கை, இல்லற சுகம் அப்படிங்கிறது கிடைக்காது அப்படிங்கிறது விதி. சரி, அதுக்கடுத்து களத்திர காரகன். களத்திர காரகன் சுக்கிரன் லக்னத்துக்கு 11 உட்காந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனியோட பார்வையை 10ஆம் முறையை சனியோட பார்வையை வாங்குறாரு. அப்ப சுக்கிரனும் பலம் இழக்கிறார். சரி, இப்ப நம்ம தசாபுத்தி பலனுக்கு வருவோம். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை நடக்குது. அதாவது சுக்கிர தசை நடந்திருக்கும் போது, அதாவது சுக்கிர திசையில குரு புத்தியில அவருக்கு திருமணம் நடக்குது. அதாவது சுக்கிர திசையில குரு புத்தி, ஏன்னா குரு லக்னத்துக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறனால இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் நடக்குது. திருமணம் நடந்தோடனே பார்த்தீங்கன்னா குரு திசையிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த அதாவது சுக்கிர திசையிலிருந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரு கிரக, அதாவது சுக்கிரன் வந்து சனி செவ்வாயில பெரும்பாலும் பார்க்கப்பட்டு அந்த திசை நடந்துச்சு அப்படின்னா மனைவி நோய்வாய்ப்படுவாள் அப்படிங்கிறது விதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா சனியோட பார்வை வாங்குறதுனால ஒரு கல்யாணம் பண்ணதுல இருந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மனைவிக்கு வந்து அடிக்கடி நோய் வாய்ப்படுறது, மருத்துவ செலவு பயமா பண்ணியிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா மனைவிக்கு உடல், அதாவது அந்த மருத்துவ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கடன் வாங்கி கடன் வாங்கி செலவு பண்ணி காப்பாத்திருக்காரு. ஆனா ஒரு காலகட்டத்தில் அவரால் கடன் நிறைய ஆனால ஒரு நாள் பண்ண முடியல. அதனால என்ன பண்ணாருன்னா அந்த மன அழுத்தத்தை அந்த மனைவி மேல காட்டுறாரு. உன்னாலதான் நான் மிக பெரிய கடன் ஆயிட்டேன், நீ எதுக்கு இருக்கிற, நீ நீ செத்துருந்தா கூட எனக்கு இந்த பிரச்சனை இல்லை அப்படி மாதிரி ரொம்ப அந்த வார்த்தையில ரொம்ப பேசவும் அந்த மனைவி என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப நொந்து போய் என்ன பண்ணாங்கன்னா, அதாவது சுக்கிர தசை சனி புத்தியில தற்கொலை பண்ணிக்கிறாங்க. சுக்கிர திசையில சனி புத்தியில தற்கொலை பண்ணனால இவர் வந்து தற்கொலைக்கு தூண்டினாரு அப்படின்னு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி இவர் வந்து சிறையில அடைச்சிடுறாங்க. சரி, இப்ப ஏன் அவர் வந்து சனி புத்தியில இறந்தாங்க அப்படின்னா, அதாவது பாத்தீங்கன்னா களத்திரஸ்தானம் அப்படிங்கிறது 7, சரிங்களா? அந்த 7ஆம் அதிபதி தான் வீட்டுக்கு 8ல இருக்காரு. அப்ப மனைவி ஸ்தானத்துக்கு ஆயுள் ஸ்தானத்துல போய் சனி உட்கார்றாரு. அப்ப மனைவியோட ஆயுள இவங்க பறிக்க போறாங்க அப்படிங்கிறது விதி. சரி, அதே மாதிரி அந்த சனி புத்தியில ஆயுளை பறிச்சிடுறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து சிறை தண்டனைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் சிறை தண்டனை அடைஞ்சவங்க அந்த ஜெயில் கைதியெல்லாம் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா 12ஆம் இடம் மிக பலம் இழந்திருக்கும். 12ஆம் இடம் பலம் இழந்து 6 6 8 உங்களை பெரும்பாலும் சம்மந்தப்படுவாங்க. சரிங்களா? 6 6 அதே மாதிரி 12 உங்களை பெரும்பாலும் சம்மந்தப்படுவாங்க. அதே மாதிரி பாருங்க, 12ஆம் இடம் பலம் இழந்து அதே மாதிரி அந்த 12ஆம் அதிபதியை சனி 3ஆம் வரையே பார்க்குறாரு. அப்படின்னா அது சிறைக்கு செல்லணுங்கிறது விதி வந்துருது. அப்ப இதனால இவர் பார்த்தீங்க அப்படின்னா சிறைக்கு செல்றார். இதுதான் இந்த தசாபுத்தியோட பலன். அதனால பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஜாதகத்துல பெரும்பாலும் நல்லா ஆய்வு பண்ணி ஒரு ஜாதகத்தை பொருத்தம் பார்க்கறது ரொம்ப நல்லது. சரிங்களா? நம்ம பாட்டு ஒரு 10 பொருத்தத்தை பார்த்து எனக்கு இது தவறாயிரும். இது மாதிரி ஒவ்வொரு கிரகத்தையும் ஆய்வு பண்ணி பண்றதுதான் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மேலும் இந்த ஜாதக சம்பந்தம் ஏதோ சந்தேகம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, உங்களை நான் விளக்கோட காத்திருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மேலும் மேலும் என்னுடைய வீடியோக்களை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.